அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நான் வந்து எந்திரிச்ச உடனே வந்து என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தா வந்து அடுப்பெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி விட்டுருவேன். தொடச்சி விட்டுட்டு பாலை தான் வந்து காய வைப்பேன். ஏன்னா டீ வந்து டக்குன்னு யாராவது எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய வச்சுட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக சைடில் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். ஃப்ரிட்ஜில் வந்து இறால் இருந்துச்சு, அதை தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்பவே ஐஸ் பிடிச்சிருக்கும், குழம்புக்கு போடுறதுக்கு வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா வந்து நல்லாவே வந்து கரைஞ்சிரும். அதனால் எடுத்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு வந்து நம்ம அடுத்தடுத்த வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் வந்து டீ வந்து போ அடுப்பில் பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கமாக வந்து நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உங்கள் பசங்க காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து அடுப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வாசனை வர மாதிரி நல்லா வறுத்துக்கிறேங்க. வறுத்துக்கிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம். விசில் வந்து ஒரு விசில் வந்து சரியான அளவாக இருக்கும். இப்போ வந்து பாலுமே சூடாயிடுச்சு. அது கூடவே வந்து டீ தூளை போட்டு விட்டுறலாம். டீ தூளை போட்டுட்டு நம்ம அப்படியே இஞ்சி போடுறாந்தா இஞ்சி போடலாம். எப்போதுமே எனக்கு வந்து காலையில் வந்து இஞ்சி டீ குடித்தா தான் வந்து குடித்த மாதிரியாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இஞ்சியுமே தட்டியாச்சு. இஞ்சி தட்டுற கேப்லேயே நல்லா டீ தூள் நல்லா பாலில் வந்து இறங்கிருச்சு. இஞ்சியுமே போட்டு விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான இஞ்சி டீ ரெடி ஆயிரும். இப்போ அது கூடவே வந்து நம்ம குழம்புக்கு தேவையாக வந்து நான் வந்து பாதி மூடி அளவுக்கு வந்து தேங்காவை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுக்கிற பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அரைச்சோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம பருப்புமே அந்த கேப்பில் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ ரொம்ப வந்து கொலைய வேக வச்சோம் அப்படின்னா வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த பருப்பு கூடவே நம்ம வந்து தண்ணி பாலை வந்து சேர்த்துக்கிறலாம். தலைப்பாலை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது தலைப்பால்னா ஃபஸ்ட்டு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பால் தான். அதை எடுத்து ஒரு டம்ளரில் வச்சுட்டு தண்ணி பாலை பருப்போடு சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து சட்டியை வந்து காய வச்சாச்சு. நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்பலாம் எண்ணெய் தேவைப்படாது. நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு ஒன்று அல்லது ரெண்டு ஸ்பூன் சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவு தான் போதும். இப்போ எண்ணெயுமே ரொம்ப சூப்பராக ஹீட் ஆயிடுச்சு. அது கூடவே கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையை வந்து சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் கருவேப்பிலை வந்து ரொம்ப வந்து வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கினாலே போதும். ஏன்னா ரொம்ப வதங்கினா அது வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இந்த லைட்டாக வதங்கினாலே போதும்.
இப்போ வெங்காயம் வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம கேரட்டை வச்சு தான் இந்த கிரேவி பண்ண போகிறோம். அதாவது நிறைய டைம் வந்து கேரட்டை நிறைய ஸ்டைலில் வந்து சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்குமே அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வதங்குறதுக்கு தேவையாக கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு மூடியை வச்சு நல்லா மூடி வச்சோம் அப்படின்னா வந்து ரொம்பவே சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து பருப்பு தேங்காய் பால் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகாய் தூள் தே சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா கேரட் கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் கூடவே சேர்த்துருக்கேன். அது கூடவே குழம்பு மிளகாய் தூள் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு, மஞ்சள் தூள் வந்து சின்ன டீஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறலாம். இந்த குழம்புக்கு வந்து முக்கியமான ஐட்டம் இதுன்னே சொல்லலாம். அதாவது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இறால் வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சேர்த்துக்க அப்புறம் இந்த மாதிரி இறால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாவே வாசனையாக இருக்கும். அப்படி உங்களுக்கு இறால் கிடைக்கல அப்படின்னா வந்து நீங்கள் சும்மாவே இதே மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள், அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்மளுடைய கேரட் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கலந்து வச்சுருக்க பருப்பு கலவையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி தேவை அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா வந்து பருப்பு கொஞ்சம் மறுபடியும் வேக ஆரம்பிக்கும் போது ரொம்பவே திக்னஸ் ஆயிரும். அதனால உங்களுக்கு தண்ணி தேவை அப்படின்னா சேர்த்துக்கிறேங்க. எனக்கு வந்து தண்ணி வந்து போதுமான அளவாக இருக்குது. நம்ம அப்படியே வந்து உப்பு வந்து நம்ம கேரட்டில் சேர்த்தனால அப்புறமா பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி வச்சாச்சு. குழம்புமே ஒரு பக்கம் நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அப்படியே பக்கத்து அடுப்பை வந்து பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு இந்த ஸ்நா சைடிஷ்க்காக வந்து நான் வந்து இன்றைக்கி பேட் அப்பளம் தான் வந்து வறுக்கிறேன். அதாவது உங்கள் வீட்டில் ரெண்டு பசங்க இருக்கும்போது நான் கொண்டுட்டு போகிறத நீ கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்களா இல்லையா அப்படின்ட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பேட்டப்பழமே வறுத்தாச்சு. இப்போ வந்து குழம்பு நல்லா சூடாயிருச்சு. சாரி நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு பால் தலைப்பால், அதை உள்ளே சேர்த்துடலாம். அதை உள்ளே சேர்த்துட்டு கேரட்டையெல்லாம் கொஞ்சமாக கரண்டியை வச்சு ஒதுக்கி விட்டுட்டு நம்ம வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து முட்டை சேர்த்துக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு முட்டை தான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா யாரும் முட்டை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான கேரட் குழம்பு ரெடி. அப்படியே வந்து நைட்டு வந்து செஞ்ச சேமியா இருந்துச்சு, அதாவது முட்டை சேமியா. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சேமியா செஞ்சோம் அப்படின்னா என் பசங்க வந்து மூணு வேளையாக இருந்தாலும் வச்சு வச்சு சாப்பிடுவாங்க. அதனால நான் நைட் செய்யும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சுட்டேன். காலையில் சூடு பண்ணி சாப்பாட்டுக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேமியாவுமே சூடு பண்ணியாச்சு. அப்படியே நான் வந்து இட்லிக்கு வந்து நைட் வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இது ரேஷன் கடை அரிசி கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்குது. அதனால் அரிசியை மட்டும் நைட்டு ஊற வச்சுட்டு உளுந்தை மட்டும் காலையில் ஊற வச்சோம் அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அரைக்கிறதுக்கு. அது கூடவே கையோடு வந்து ஆப்பத்துக்குமே பச்சரிசி உளுந்துமே தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா ஆப்பத்துக்கு வந்து பச்சரிசி ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாது. அதனால அதை காலையிலே ஊற வச்சுக்கலான்னு பக்கெட்டில் மட்டும் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதையுமே ஊற வச்சாச்சு.
ஊற வச்சுட்டு ஓரளவுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மூச்சு விடும்போது மணியும் கரெக்டாக ஆயிடுச்சு. அப்படியே லஞ்சையுமே பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காலையில் வீட்டில் கொடுத்து விடலாம் அப்படின்னு சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேமியா ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, லேட் ஆயிடுச்சு, நீங்கள் பேக் பண்ணிக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதை வந்து அப்படியே பேக் பண்ணியாச்சு. அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு, அதாவது நேற்று குழம்பு வச்சதில் வந்து உருளைக்கிழங்கு இருந்துச்சு. அந்த வந்து சும்மா அப்படியே கொடுத்து விட்டால் சாப்பிட மாட்டாங்க. அதனால அதை கொஞ்சமாக எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்து விட்டேன். அது கூடவே வந்து வேக வச்ச முட்டையுமே வச்சுருக்கேன். நம்மளுடைய கேரட் கிரேவியுமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியுது. கொஞ்சம் லேட்டாக லேட்டாக உங்களுக்கு ரொம்பவே திக்னஸாக இருக்கும். அதையுமே நல்லா சாப்பாட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது கேரட்டோடையே சேர்த்து வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ வந்து பசங்க வந்து பிரித்து வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதையும் பேக் பண்ணியாச்சு. சைடில் வந்து நம்மளுடைய சைடிஷ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்காக வந்து மிச்சரும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் போணுச்சு. உங்களுடைய டே வந்து இன்றைக்கி எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.